அன்பு தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் 10ஆம் வகுப்பு கணித புத்தகத்தில் இயற்கணிதம் பாடத்தில் இருபடிச் சமன்பாடுகளின் வரைபடம் வரைதல் அந்த தலைப்பில் எடுத்துக்காட்டு 3-54 பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு 3-54 y equal to x square plus x minus 2இன் வரைபடம் வரைந்து அதன் மூலம் x square plus x minus 2 equal to 0 என்ற சமன்பாட்டினை தீர்க்கவும். இதான் கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிற இருபடி சமன்பாடு பார்த்தீங்கன்னா y equal to x square plus x minus 2, இதுவும் x square plus x minus 2 equal to 0, இது ரெண்டுலேயும் ஒரு பக்கம் சமமாக இருக்குது பாருங்கள், இருக்குங்களா? அப்போ அதே சமன்பாடு தான் இங்கே தீர்க்க போகிறோம். படி 1 பார்த்தீங்கன்னா y equal to x square plus x minus 2இன் வரைபடம் வரையணும். அதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதுக்கு நம்ம இதற்கான அட்டவணையை தயார் செய்யணும் ஃபஸ்ட்டு. அப்போ இதில் என்னென்ன இருக்குது? X square plus x minus 2. இப்போ இதில் எதுலேருந்து எது வரைக்கும் மதிப்புகள் எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். இப்போ -1/2, இப்போ மைனஸ் அரை. இப்போ மைனஸ் அரைங்கிறது 0க்கும் -1க்கும் நடுவில் இருக்கும். அதனால் நம்ம -1 0 ரெண்டு நம்பரையும் இங்கே சென்டராக எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு பிறகு இந்த சைடில் 2 இந்த சைடில் 2 எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம எக்ஸ் மதிப்புகளை -3லேருந்து +2 வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையானது வந்து y equal to x square plus x minus 2. இப்போ எக்ஸ் ஸ்கொயரை கண்டுபிடிப்போம். எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸு மைனஸ் 2 இவைகளுக்கு தனியே நிறைகளை அமைத்துவிட்டு y equal to x square plus x minus 2க்கு ஒய் மதிப்புகளான நிறையை நம்ம அமைக்கிறோம். இப்போ எக்ஸ் ஸ்கொயரை கண்டுபிடிப்போம். -3 ஸ்கொயர் பண்ணால் 9, -2 ஸ்கொயர் பண்ணால் 4, -1 ஸ்கொயர் பண்ணால் 1, 0 ஸ்கொயர் 0, 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 2க்கு ஸ்கொயர் 4. இப்போ எக்ஸ் வேணும். எக்ஸ் வேணும்னா மேலே இருக்கிற அந்த எக்ஸ் மதிப்புகளை அப்படியே எடுத்து திருப்பி எழுதிக்கலாம். இப்போ -3 -2 -1 0 1 2. -2ங்கிறது மாறிலி. இப்போ அதை எல்லா கட்டத்துலையும் அப்படியே எழுதி. இப்போ y equal to x square plus x minus 2. இப்போ எக்ஸ் மைனஸ் 3னா ஒய் எவ்வளோ? இந்த மூணு கட்டத்தையும் அந்த ஒயிட் கலரில் இருக்கிற கட்டங்களை கூட்டணும் அந்தந்த நம்பருக்கு நேராக இருக்கிறத. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 9 -3 -2ன்னு இருக்குது, 2 மைனஸ் நம்பர் இருக்குது, அது ரெண்டையும் கூட்டிங்க -5. 9ல் 9 மைனஸ் 5ன்னா 4. இங்கே பாருங்கள் 4 -2 -2ஐயும் கூட்டினா -4, -4 ப்ளஸ் 4 0. இங்கே பார்த்தீங்கன்னா +1 -1 கேன்சல் ஆகிடுச்சுன்னா -2 ஆன்சர். இங்கே 2 0 இருக்குது, -2 இருக்குது, இப்போ -2 ஆன்சர். இங்கே 1 1 2 ப்ளஸில் 2 நம்பர், 2 -2 0. இங்கே 4 2 6, 6ல் 2 போனால் 4. இப்போ இந்த மதிப்புகளை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ படி 2ல் என்ன பண்ணுறோம்னா கொடுத்துருக்கிற சமன்பாடு y equal to x square plus x minus 2. நமக்கு தீர்க்க வேண்டிய சமன்பாடு x square plus x minus 2 equal to 0. அப்போ இந்த y equal to x square plus x minus 2லேருந்து x square plus x minus 2 equal to 0வை கழிக்கணும். அப்போ எழுதிக்கிங்க, y equal to x square plus x minus 2 minus, இதை பெரட்டி எழுதி தான் கழிப்போம் நம்ம வழக்கமாக. அப்போ 0 முன்னாடி வந்துடணும், ஈக்குவல் டு இந்த x square plus x minus 2 இதை அதுக்கு கீழே எழுதிக்கிங்க. கழிக்கணும்னா என்ன செய்யணும்? குறியை மாற்றி கூட்டணும். இங்கே குறியை மாற்றி கூட்டிங்கன்னா ஒய் மைனஸ் 0 ஒய் தான். X square minus x square 0 வந்துடும், எழுத தேவையில்லை. எக்ஸ் மைனஸ் எக்ஸும் 0 வந்துடும், எழுத தேவையில்லை. மைனஸ் 2 மைனஸ் ப்ளஸ் 2ன்னா 0 வந்துடும். அப்போ ஒரு 0 மட்டும் போட்டுக்கலாம். அப்போ ஒய் ஈக்குவல் டு 0. இது ஒரு நேர்கோட்டினுடைய சமன்பாடு. இது எந்த நேர்கோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒய் ஈக்குவல் டு 0ங்கிறது எக்ஸ் அச்சோட சமன்பாடு. ஏன்னா எக்ஸ் அச்சின் மீதுள்ள புள்ளிகளுக்கு தான் ஒய் 0வாக இருக்கும். இப்போ எக்ஸ் அச்சின் மீதுள்ள புள்ளிகள் என்ன? 0, 0, 1, 0, 2, 0, 3, 0. வலது கை பக்கத்தில். இடது கை பக்கம் போனீங்கன்னா -1, 0, -2, 0, -3, 0ன்னு இருக்குது. இப்போ அந்த எக்ஸ் அச்சு, இப்போ இந்த வளைவரையானது, இந்த முதல் வளைவரை இருக்கு இல்லையா, y equal to x square plus x minus 2, அது வந்து எக்ஸ் அச்சை எங்கே வெட்டுதோ அதுதான் இரண்டாவது சமன்பாட்டுக்கான தீர்வு. ரெண்டும் ஒன்று தாங்கிறத புரிஞ்சுக்கிங்க. இப்போ பார்க்கலாம், இதற்கான அட்டவணையை எடுத்துக்கிட்டோம். எக்ஸ் ஒய் அச்சுக்களை வரைஞ்சுக்குவோம். எக்ஸ் அச்சில் எண்களை கீழ்ப்பக்கமும் ஒய் அச்சில் எண்களை இடதுகை பக்கமும் எழுதுங்க. சரியான அளவு திட்டம் எடுத்துக்கணும். இங்கே எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் அச்சுலேயும் 1 சென்டிமீட்டர் ஒரு அலகுன்னு எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்பர்ஸ்லாம் சின்னதாக தான் இருக்குது, ஒரு அலகே போதும். இப்போ -3, 4 எக்ஸ் அச்சில் பார்த்தீங்கன்னா இடதுகை பக்கம் -3 4 மேலே, இப்போ -3, 4 குறிச்சிக்கிங்க. அடுத்தது -2, 0 இதை குறிச்சிக்கிங்க, எக்ஸ் அச்சின் மீது அமையும். அதுக்கு அடுத்தது -1, -2, -1 இங்கே இருக்குது, -2 ஒய் அச்சில் இங்கே இருக்குது, இது ரெண்டு வெட்டுறப்போ 0, -2 இது ஒய் அச்சின் மீது அமையும். எக்ஸில் 0 ஒய்யில் -2 இருக்குது. அப்புறம் அடுத்தது 1, 0 எக்ஸ் அச்சின் மீது அமையும். அதுக்கப்புறம் 2, 4, 2 4 வலது மேல் குறிச்சிக்கணும். இப்போ இந்த புள்ளிகளை வந்து பென்சிலால் ஒரு இழைவான வளைவரை மூலமாக இணைக்க வேண்டும். கையால் இணைக்கணும். இணைச்சி இந்த வளைவரையை வரைஞ்சிருங்க. இது மேலே y equal to x square plus x minus 2ன்னு எழுதிக்கலாம். இப்போ நமக்கு கிடைச்ச நேர்கோடு என்ன? Y equal to 0. Y equal to 0ங்கிறது என்ன? எக்ஸ் அச்சு. அப்போ அது இன்னொரு தடவை கோடு போட்டுங்க அது மேலே எக்ஸ் அச்சு. அப்போ இந்த முதல் வளைவரையை இந்த எக்ஸ் அச்சு எங்கே வெட்டுது பாருங்கள், -2, 0, 1, 0. இதனுடைய எக்ஸ் தொலைவு என்ன? -2, இங்கே 1. இப்போ இதற்கான தீர்வு என்ன? எக்ஸ் ஈக்குவல் டு -2, எக்ஸ் equal to 1. இங்கே பாருங்களேன். இப்போ y equal to x square plus x minus 2 என்ற பரவளையம் எக்ஸ் அச்சை -2, 0 மற்றும் 1, 0 என்ற புள்ளிகளில் வெட்டுகிறது. இப்புள்ளிகளின் எக்ஸ் ஆயத்தொலைவுகள் -2 மற்றும் 1 ஆகும். எனவே சமன்பாடு x square plus x minus 2 equal to 0இன் தீர்வுகள் -2 மற்றும் 1. புரியுதுங்களா? நன்றி.